எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து அப்படின்னா Mahindra 595 DI டர்போங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோவை பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 595 DI turbo இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2012 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டர்போ இன்ஜினுங்க, சர்பாஞ்ச் டைப் மாடலுங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. சேறு ஓடாத வண்டி, எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி தான் இப்போ தான் உங்களுக்கு ரீசெண்டாக உங்களுக்கு oil service, ground oil top up எல்லாமே பண்ணியிருக்காங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஹூக்குப்பட்டு எல்லாமே உங்களுக்கு புது ஹூக்குப்பட்டு, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அளவுக்கு ஊக்குப்பட்டு, டாப்பு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷனு, கிரவுண்டு எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. புக்கு கண்டிஷனுக்கு புக்கு எல்லாமே கரண்ட்டில் இருக்குன்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. புக்கை நேரில் செக் பண்ணிட்டு வாங்கிங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 90% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ்ன்றவங்களுக்கு வெறும் 3400 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டி உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டையில் இருக்குங்க. டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 எதிர்பார்க்குறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருக்குங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.